பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ என் காதலே படத்தோட ப்ரிவியூ ஷோவில் வந்து இப்போ நான் வந்திருக்கேன். என்ன உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar producer மேடமோட ரெக்வஸ்ட்னால preview ஷோவுக்கு வந்திருக்கேன். என் காதலே படம் ஆக்சுவலாக தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்க காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலாச்சாரத்தை நினைவூட்டுற வகையில் ரொம்ப அருமையாக சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இணங்க ஒரு அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர், அதாவது கதை எழுத்து, திரைக்கதை, டைரக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டராக வந்து பண்ணியிருக்காங்க. மேடம் வந்து டைரக்டர் கம் ப்ரொடியூசர். அதாவது இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக இருக்குது. ஒரு பெண்ணே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி நல்ல ஒரு கதையை வந்து மக்களுக்கு விருந்தாக அளிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னென்னா, நிறைய திரைப்படங்களில் வந்து பிரச்சனைகள் வருது. அதாவது நடிக்கிற நடிகர்கள் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி, ப்ரொடியூசருக்கும் சரி, டைரக்டருக்கும் சரி, ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னா அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து எல்லாம் வந்து ப்ரிவியூ ஷோவாக இருக்கட்டும் அல்லது ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், அதில் நடித்த நடிகர்களும் நடிகைகளும் கலந்துக்கிட்டு பொதுமக்கள்கிட்ட வந்து அதை வெளிப்படுத்தணும். அதை விட்டுட்டு சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் குடும்பத்தில் இருக்குது அப்படின்றதுக்காக ஒன்றும் இல்லைங்க. இப்போ பிள்ளைக்கு கல்யாணம்னா அவங்க அப்பா அவங்க வராமல் இருப்பாரா? அது மாதிரி தான் தமிழ் திரையுலகங்களில் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குறப்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. ஸோ குடும்ப பாங்க நல்ல படமாக இருக்குது. நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன், ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்சில் நம்ம டேரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா, இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில் குத்துவேன், முகரையில் குத்துவேன், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார். எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக வந்துக்கிட்டு இருந்தப்ப நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருந்தேன். சார் பேசுனது தப்பு.
படத்துக்கும் உங்க நீங்க பேசுறதுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சார்?
படத்தை பத்தி பேசுங்க.
இல்லை, படத்தை பற்றி தான், படத்தை பற்றி
ஹலோ, நீங்க பேசுறேன் கேட்க வரல. வாங்கம்மா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். கலாச்சாரம் கலாச்சாரங்கிறீங்களே, அந்த மாதிரி கலாச்சாரத்தை கத்துக்க வந்துச்சா அப்படியே கடலோட சுத்த வந்துச்சா?
சார், அது ஒரு படம் சார்,
திரும்ப அவங்க டேரக்டருக்கா நீ இங்க பக்கம் வா, இந்த பக்கம் வாப்பா, நான் டேரக்டருக்கா
அது ஒரு படம் சார். அவங்க ஆ சரி கேளுங்க சார். சார் அது அவங்க படம் திரைக்கதை படமாக எடுத்திருக்காங்க, கலாச்சாரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை நீ ஏன் சார் அதை பற்றி நான் சார் நானும் ஒரு படம் பார்த்துருக்கேன்.
கேட்கணுங்க. நீங்க விடுங்க.
நான் படம் பார்த்தப்ப அந்த படத்தை பற்றி சொல்ல இல்லை சார், இவங்க படம் எடுத்திருக்காங்க, அதை படம் பார்த்துருக்கேன்.
நீங்க பண்ணுங்க, அதை உங்க படத்துல பேசுவோம்.
ஒரு பொது மனிதனை நான் கருத்து சொல்லக்கூடாதா? நான் வந்து என்ன சார்
என்னங்க பேசுறீங்க? ஏங்க, இது பிரஸ் மீட்டு.
ப்ரெஸ் மீட்டில் தான் சார் சொல்கிறேன். இல்லை சார், நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் இடையூறாக வர்றீங்களே, இது ஒரு சபை நாகரிகமா?
நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க
நான் இல்லை சார், நான் பேசுகிறேன். பத்திரிகை நிருபர்கள் வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும்.
நீ
ஏங்க
சார் இது நாகரிகமா சார்? பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க கூட வந்து பேசுறது நாகரிகமா? இது ஒரு டீசெண்டா நீங்க ஏன் சார்?
ஏங்க நான் கேள்வி
சார் வந்து ஒரு ஒரு சீனியர் என்ன சார் பேச விடணும்?
நீங்க பேசுறீங்களா இல்லையா? பேச விடுறீங்களா இல்லையா? நீங்க
ப்ரெஸ் மீட்ல ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
நீங்க நாங்க டைரக்டர் கேட்க போறோங்க.
நீங்க நான் பேசுனது முடிச்சதுக்கப்புறம் வாங்க சார். அதுதான் சார் சபை நாகரிகம், அதுதான் சார் சீனியர் ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு மரியாதை.
இல்லை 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 கத்துன
நான் ப்ரெஸ் மீட்டுக்கு மீட்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் காதலே படத்துல சார் பேசிக்கிட்டு இருக்கேன் சார், நான் முடிச்சது வாங்க சார்.
நீங்க என்ன மீட்டிங் கொடுத்துக்கிறது? நான் டைரக்டர்கிட்ட கேட்கணும். நான் டைரக்டர்
அதுதான் சார் ஒரு சீனியர் ஆர்டிஸ்டுக்கு நடிகருக்கு அழகு சார்.
எங்க ப்ரெஸ் மீட்டில்
உங்களை விட நான் ஒரு சின்ன பையன், குழந்தை மாதிரி. ஒரு ப்ரெஸ் மீட் இவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடையில இன்டர்ஃபியர் ஆகலாமா சொல்லுங்க சார்? ஆ, நீங்கள் உங்கள் வேலையை முடிச்சுட்டு பேசுங்க சார்.
எங்க என் வேலையை நான் செய்கிறேன்.
முதல்ல நான் பேசிக்கிறேன் சார்.
நான் அதான் என் வேலையை தான் இது கேட்குறேன்.
சார் என் காதலே படம் கலா
நான் எல்லா ஏங்க இவருக்கு நான் கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
சரி கேட்டாங்க, நான் தான் பதில் சொல்றேன். என்ன பதில் சொல்ல விட மாட்டேங்கிறார்ல.
என்ன என்ன நீங்கள் சொல்ல, நான் டேரக்டர் தான் கேட்க போகிறேன்.
இல்ல, அவர் பேசி இவர் பேசி முடிச்சுட்டு இவர்
இல்லை சார், நான் சார் ரிப்போர்ட்டர்னாலுமே ஒருத்தவங்க கதவை பதிவை பதிவிட்டதுக்கு அப்புறம் அவங்க கருத்தை சொல்லணும்.
டேரக்டர் தான் கேட்க.
பேசிக்கிட்டு இருக்க
இல்லைங்க, நான் தான் டேரக்ட்.
நீங்க அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க கதையை தாண்டி பர்சனல் விஷயத்துக்கு போறீங்க, நீங்க கதையை பேசுங்க சொல்றாரு அவரு.
இல்லை, கதையை பற்றி பேசுறது என்னன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து நன்றி சொல்கிறேன். இந்த மாதிரி சாரை நம்ம தப்பாக பேசல, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, யாரையும் இந்த மாதிரி பேசாதீங்கன்ற ஒரு ஒரு சின்ன கருத்து, அவ்வளவுதான்.
நீங்கள் ஏன் மிஸ்கினை பற்றி பேசுகிறீங்கிறேன் நான்.
ஓகேங்களா சார்?
வேண்டாம்,
தவறாக பேசல. நம்ம சாரு என்ன பண்ணாங்கன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்களை பற்றி யாரும் ஆபாசமாக பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்தை.
யாருமே பேசலையே.
ம்
இப்போ யாராவது ஆபாசமாக பேசணுமா? நம்ம இவர் தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
சார், இவங்க ஆபாசமாக பேசுனாங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
ஆ ஏங்க தயவு செஞ்சு இப்போ உங்கள் கர ரெண்டு நிமிஷம் தரேன், பேசி முடிங்க, நான் கேள்வி கேட்கணும்.
நான் பொது கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை நான் வெளியே போயிடுவேன்.
அப்படியா? சரி சார், முதல்ல என்ன பேச விடுங்க சார்.
ஆமாம், அதான் ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு டைம். எங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்களுக்கு வேற ஒரு வேலை இருக்குது, இன்னும் அடுத்த ப்ரெஸ் மீட்டுக்கு போகணும்.
அப்படியா?
ஆமாம், ஆ சொல்லுங்கள்.
Okay sir. So இந்த மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, கலாச்சாரத்தை நினைவுபடுத்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்சில் நானும் பார்த்துட்டேன் சார், நடிகர்களோ நடிகைகளோ வல்லறது வர்றது கிடையாது. அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காததை விற்று, ஓகேங்களா, கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரித்து காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சில் கலந்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும், பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பற்றி சொல்லணும், ஓகேங்களா? ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால இங்கே வந்து பார்த்து உங்க நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம்.
நான் உங்களை பார்த்ததே இல்லை. இங்க வாங்க அந்த பக்கம்.
ம் சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சார் நம்ம ரெண்டு பேரும் பார்த்து பேசினா, அதுக்குள்ளே பார்த்ததே இல்லைன்றீங்களே சார்.
நான் அந்த அம்மாட்ட கேட்கணும். இல்லை, அந்த அம்மா அந்த அம்மாட்ட ஏங்க நான் ரிவ்யூ பண்ணுற பண்ண போகிறேன் என் படத்துக்கு.
கேளுங்க சார். ம் ம் இருங்க சார், அதுக்கு முன்னாடி என்னோட சிக்னேச்சர் இப்போ போட்டுக்கிறேன் எல்லாருக்கும்.
அதுக்கான முக்கியமான ஐயோ நீ தீவன பண்டாரமா இதுக்கு தான் வந்தியா?
ஏ
சார் இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் கிண்டல்லாம் பண்ணக்கூடாது சரியா? ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் நீங்க எதுவுமே கிண்டல்லாம் பண்ணக்கூடாது. அவர் என்ன கேக்குறாரு, இருங்க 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 நான் சொல்றேன் கேளுங்க.
சார் யதார்த்தமாக பேசுனார். ஆ
அவர் என்ன கேக்குறாருன்னா படத்தை மட்டும் பார்த்துட்டு பேச சொன்னாரு சரிங்களா?
ம்
நீங்க பர்சனல் விஷயம்லாம் பேசுறீங்க.
ம் ம் சார் நான் இதுதான் பண்ணேன், அவர்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணேன்.
அதுக்கப்புறம் அவர் டூ மினிட்ஸ் டைம் கொடுத்தாரு. அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அவர் கொடுத்தாரு, நீங்க பேச இதுனா இது என்ன இது இது என்ன இது?
புதுமுக வாய்ப்பு நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இல்லை சார்.
அப்புறம் எதுக்கு வந்து பேசுறீங்க?
சார் ப்ரிவியூ ஷோ பார்த்தேன், பார்த்துட்டு வந்து கருத்து.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வடிவுக்கரசி அம்மா பேசுனாங்க, உங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து நடிக்கவே தெரியலன்னு சொல்லி அவங்க பொ- புலம்புனாங்களா?
ஆமாம்,
தெரியுமா?
அவங்க என்ன மாதிரி ஆளுங்க சொல்லவே இல்லையா சார். அவங்க
இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற நடிக்க தெரியாம அதுல பண்ற கேமரா நடிக்க தெரியாதுன்னு சொன்னாங்க.
சார் இன்ஸ்டாகிராமை இன்ஸ்டாகிராமை தாண்டி நான் அஞ்சு படத்தில் நடிச்சிட்டேன், ஓகேங்களா. அந்த படத்தில் ஃபஸ்ட்டு படம் மே இருபத்தி மூணு ரிலீஸ் ஆக போகுது. சிறு வயசில் முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன சார், அதான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன்.
நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? தெரியறதுக்கு நீங்க அவ்வளவு பெரிய ஆளா?
என்ன கேட்குற கேள்விகளை நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா?
இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன
ஆ, நல்லா
அவர் பத்திரிகையாருங்க, அவர்
பிள்ளை இந்த சின்ன பிள்ளைத்தனமா சின்ன
நானும் நானும் பத்திரிகையில் பதிவு தான்
பத்திரிகைக்காரரு.
பிள்ளைத்தனமா நீங்க தர்பூசணி
பண்ண வரேன்.
இது பிரஸ் மீட்
சாப்பிட்டுங்கிற
என்னது
வேணுமா வேண்டாமா?
சின்ன பிள்ளைத்தனமா தர்பூசணி
இங்க வாங்க, அவர் இடியா.
அப்பா, அது வந்து ஒரு சீனு, அதை தான் நினச்சி காட்டும்.
அது தேவையில்லை. எவ்வளவு வருஷம் நீங்க
சின்ன படத்தனமா நீ முதல்ல கேள்வி கேட்டுற நிப்பாடுங்க.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. இங்க வாங்க மேடம்.
ஹலோ, இல்லை எவ்வளோ பெரிய ஆளுன்னு கேட்குறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க பத்திரிகை நண்பர்களே. சின்ன வயசுலேருந்து ட்ராமா காம்படிஷனில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு.
ஏங்க இதெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க இது.
என்னோட சான்றிதழ்கள் எல்லாமே நான் வந்து பதிவிட்டிருக்கேன் சோசியல் மீடியாவில், அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கறது முதல்ல அநாகரிகம்.
ஏங்க தயவு
அவ்வளோ பெரிய ஆளா இவர், அவ்வளோ பெரிய ஆளா கேளுங்க பத்திரிகை நிப்பாடுங்க, அவர் அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமா, அவர் ஆளு தான், அவர் எங்க ஆளு, எங்க பத்திரிகைக்கார ஆளு.
இந்த மாதிரி முதல்ல
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதா
இல்லை சார், இவரை விட நான் பெரிய ஆள் தான் சார். நான் படித்த என்னோட எஜுகேஷன் என்ன, நான் எந்த லெவலில் இருக்கேன், என்ன பெரிய ஆளுங்க. இவர் ஒன்றும் அப்படி ஒரு ஆள் கிடையாது. ஆ, நான் படித்த படிப்புக்கு நான் இருக்கிறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாதுங்க. ஆ இல்லை மேடம்,
அவர் ப்ரமோஷன் பண்ணிக்கிறாரு. ப்ரமோஷன் பண்ணிக்கிறாரு. அவருக்கு அவர் ப்ரமோஷன் பண்ணிக்கிறார்.
ம் இல்லை இல்லை மேடம், நான் நான் படிச்சிருக்கேன், எனக்குன்னு ஒரு லெவல் இருக்கு.
நீ பேசுன எதுவும் வராதியா.
என்னை பற்றி பேசுறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாது. பொறாம இருந்தால் பேசலாம், இவர் வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அவர் தான் சார் அந்த வார்த்தையை சார், அவர் அந்த வார்த்தையை பேசுறாரு, பெரிய ஆளுங்கிறாருன்னு நீங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏங்க எங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி தின்னுட்டு இருக்கீங்களே, கேவலமா இல்ல?
அது சொல்ல விடலாமா? அது சொல்லலாமா? அது சொல்லலாமா? நானா முதல்ல ஆரம்பிச்சேன், பெரிய ஆளுன்னு அவர் தானே பேசுனாரு.
நீ பெரிய ஆள் கிடையாது. சர்ச் பண்றது பெரிய ஆளா? பிரஸ் உங்களை கூப்பிட்டாங்களா? வந்தியா பாத்தியா கிளம்பிட்டே இருக்கணும்.
இல்ல இல்ல,
பத்திரிகையாளர் சந்திப்புல வந்தியா பாத்தியா கிளம்பணும், அவ்வளவுதான்.
என்னது பத்திரிகை நீ பெரிய ஆளான்னு கேக்குறீங்களா? அது என்ன, நீ யார்? நீ பெரிய ஆளா?
சர்ச் பண்ண நீ பெரிய ஆள் இல்ல, பெரிய ஆள் நீ பெரிய ஆள் இல்ல.
நீ பெரிய ஆளா? நீ அப்படி ஒன்றும் ஆள் கிடையாது. ஆ
சர்ச் பண்றது பெரிய ஆள் இல்ல,
கொஞ்சம்
பெரிய ஆள் கிடையாது. சர்ச் பண்றது பெரிய ஆள் கிடையாது.
பேசுனதுக்கு பிரஸ் மீட்ல பேசுனா உங்களுக்கு என்ன? பிரஸ் மீட்ல நான் டீசென்ட் தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ- ஏங்க?